அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள நண்பர்களே, ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிகளே, ஹஜ்ஜி என்பது ஒவ்வொரு ஆண்டும் கடமையா? இஸ்லாமியர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்ய வேண்டுமா? அல்லது தமது ஜீவிய காலத்தில் வாழ்நாளில் ஒரு தடவை மட்டும் ஹஜ்ஜி செய்தால் போதுமா? இது குறித்து இஸ்லாம் என்ன பேசுகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஜீவிய காலத்தில் அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் வாழ்ந்தார்கள். அதிலே ஒரே ஒரு ஹஜ்ஜைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். அந்த அடிப்படையில் இஸ்லாமியர்கள் தமது ஜீவிய காலத்தில் வாழ்க்கையில் ஆயுளில் ஒரே ஹஜ்ஜை செய்தால் போதுமே தவிர ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்ய வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. ஒரு ஹஜ்ஜி செய்தால் அது அவருடைய வாழ்க்கைக்கு, அவருடைய ஆயுளுக்கு போதுமானது. ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜி செய்வது அது அபரிதமானது.